ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, மிக அவசர செய்தி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இதோ நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நமக்கானது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நம் கையில் வரும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். போராட்டங்களை எதிர்கொண்டால் உனக்கான வெற்றி நிச்சயம். புரிகிறதா? ஆகவே நான் சொல்வது உனக்கு சற்று பொறுமையாக இருந்து கேட்க கற்றுக்கொள். நடக்க இருப்பது சரியான நேரத்தில் நடந்தே தீரும் அல்லவா? எதற்கும் கவலைப்படக்கூடாது. எல்லாம் கடந்து போகும். ஏனென்றால் உனக்குள் தேவையில்லாத குப்பைகளை தூக்கி கொண்டே சுமந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீராமல் ஏதோ இழுத்து கொண்டே போனதற்கு காரணமே அதுதான். என் செல்லப்பிள்ளையே, முதலில் உன் மனதில் உள்ள குப்பைகளை தூக்கி எறி. பிரச்சனையே வாழ்க்கையின் கஷ்டகாலமாக உள்ளது என்று உன் மனம் புலம்புகிறது. எனக்கு அது நன்றாக கேட்கிறது. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களே அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்தபோது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்வது சாத்தியமல்ல. வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. பிரச்சனை வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் போதும். அப்போது உனக்கான மனப்பக்குவம் வரும், மன தைரியம் கிடைக்கும், புத்தி கூர்மை, சாதுரியம் எல்லாமே வரிசையாக கிடைக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வருகிறது என்றால் சமாளிக்க திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இதோ நீ பல நாள் போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நன்மை தரும். ஏனென்றால் இப்போ உன் கர்மாக்கள் அழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. எல்லாவற்றையும் பார்க்க சந்தோஷமாக இரு என் செல்லமே, சந்தோஷமாக. ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். காலம் தாழ்த்தினேன் என்று வருந்தாதே. உனக்கு சரியான நேரம் இதோ இப்பொழுதுதான் வந்துவிட்டது. போதும் இந்த வாழ்க்கை என்று சொல்ல தோன்றிவிட்டது உனக்கு. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். உன் வாழ்வில் பூக்கள் மலரப்போகிறது. உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. உன் இல்லத்திலோ மங்களங்கள் கூட போகிறது. என் பிள்ளையை பார்க்க இன்று உன் இல்லத்திற்கு இந்த முருகப்பெருமான் வந்துள்ளேன்.
பிள்ளையை பார்க்க வரும்போது வெறும் கைகளோடு வருவேனா? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உனக்காகவே கொண்டு வந்துள்ளேன். தினமும் ஏதேனும் ஒரு சிந்தனையிலேயே உறங்குகிறாய். விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமா என்று எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்துடன் விழிக்கிறாய். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். உன் மனம் மகிழ நீயும் சீரும் சிறப்புமாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. பொறுத்திரு, காத்திரு. இதோ உன் முருகப்பெருமான் ஒவ்வொன்றாக செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். இதோ என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். உனக்கானது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமானை நம்பினால் நிச்சயமாக உறுதியாக உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். உனக்கானது நல்லதே தான் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். இதோ உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திதான் உனக்கு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். நீ பட்ட துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் வரும்போது சோதனைகள் அதிவேகமாகத்தான் வரும். பொறுத்திரு, காத்திரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து செயல்பட்டால் கட்டாயம் நடக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் போல நமக்கு கிடைப்பது நல்லதாக சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்துப்பார். நாம் பிறந்து வளர்ந்து யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் செய்தோம் என்று அடிக்கடி நினைத்துப்பார். மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். புரிகிறதா? உன் மனம் போல வாழ உனக்கான எல்லா வழிகளையும் இந்த முருகப்பெருமான் திறக்கப் போகிறேன். எதற்கெல்லாம் நீ ஆசைப்பட்டாய், எதற்கெல்லாம் ஆசைப்படலாம், தவறில்லை. என்ன தர வேண்டுமோ அதை உனக்கு கொடுத்து இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன், ஆசீர்வதிப்பேன். நீயும் அதை பெற்று சிறப்போடு வாழப்போகிறாய். நீ என்னிடம் கேட்டதை விட இரட்டிப்பான நன்மை தரக்கூடியதாகத்தான் நிச்சயமாக இருக்கும். ஆகவே உனக்கானதை நல்லதாகத்தான் செய்வதற்கு உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே, கவலை வேண்டாம். அதே நேரத்தில் நீ இன்று வரை எனக்கு நல்லது நடக்குமோ நடக்காதா என்று தவித்து கொண்டிருந்த விஷயம் எல்லாம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்கள் வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்து கொண்டே போவது நல்லதல்ல என்று நினைத்த என் பாதத்தில் விழுந்து வேண்டினாய், முருகா எனக்கு ஒரு நல்வழி காட்டு என்று. இதோ அது நிறைவுக்கு வருகிறது. நம்பிக்கை, பொறுமை என்பதை உன் கைக்குள் பொக்கிஷமாக வைத்துக்கொள்.
பொறுமையாக இரு என்பது பொறு அடிமையாக இருப்பதல்ல. அமைதியாகவும் விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரும்போது அதை சகித்து கொண்டிருக்கும் தன்மைக்குத்தான் பொறுமை என்று பெயர். ஆகவே பொறுமையை வளர்த்து என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமையை அதிகமாக்கி உனது சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் உனக்கு. முதலில் தைரியத்தை கடைபிடி. எந்த வேலையும் சுலபமாக முடியும். துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா என்ன? முதலில் என் செல்லப்பிள்ளையே, உனக்கான தைரியத்தை வளர்த்துக்கோ. சுயநலமற்று இருந்தால் இன்பம் மட்டுமே கிடைக்கும். துக்கமும் உன்னை நெருங்காது. தீமைகள் வந்தால் ஆம், அது நம்மை பக்குவப்பட வந்துள்ளது என ஏற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வி தோல்வி என அதை நினைத்து கொண்டு காலத்தை கடக்க வேண்டாம். நீ ஜெயிக்கப் போகிறாய். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக இப்போதைய நிலை கண்டிப்பாக மாறும். நீ விரும்பியபடி அனைத்தும் திருப்பமாக நடக்கப் போகிறது. ஆம், இன்று இரவு தூங்கும் முன் காலை எழுந்தவுடன் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி சொல்லி உன் அந்த நாளை ஆரம்பி. நிச்சயமாக உனக்கு அந்த பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நீ நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய செயல்களாகத்தான் மாறும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.